ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நீ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது ஸ்பாட் தான் வந்துட்டுருக்கோம். புது ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மீன் நம்ம பிரதர் போட்டார். நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துட்டார். நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். நம்ம பார்த்தீங்கன்னா அதே கரெக்டாக தாமரை குளத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா போன வாரம் அந்த மீன் எதுவுமே அடிக்கல. சரி இந்த வாரம் வந்தால் நல்லாவே ஸ்ட்ரைக் குத்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 மீன் மிஸ்ஸில் 4 தான் ஏறிச்சு. இந்த 4மே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல சைஸ் தான். பாருங்க. எப்படா இது மேலே நடந்து வரணுமாடா?
அப்படி தண்ணியில் இறங்கி வழி வழி அப்படியே நேரா.
இதுலையா?
இது பள்ளம் ஃபுல்லாக பள்ளம்.
இதுவா? இங்கே நடந்து வரணுமா?
ஏய் இது ஃபுல்லாக கரடா, இது நேரா வாடா. அப்புறம் அப்படியே நேராக நடந்து வந்துங்கிறேன் நான். இது கரடா.
இதுவா?
ஆ
ஆ ஓகே ஓகே. அடி அடி.
அப்படி வா, பாறைக்கு இந்த பக்கம் வா.
ஆழம் எது கரை எதுன்னே தெரில. எட்டுமே வாயில் எடுத்துச்சா ஸ்ட்ரைக்கு?
வாயில் எடுத்து வேண்டாம் மிஸ் ஆகுது.
ஆ
எப்படின்னா வாயில் எடுக்க மாட்டேங்குது, கத்தி கத்தி விளையாடு.
ஆ
தண்ணி பக்கத்தில் அடிக்கிறது மீன் தவளை கத்தி விட்டு போயிடுச்சு.
ம் வேறடா ஸ்ட்ரைக் மாற்றி அடிக்க வேண்டியதானே?
ரெண்டு மீன் மூணு மீன் இருக்குது. இந்த ஏரியாலாம் ஒவ்வொரு டைரக்ஷனில் ஒவ்வொரு மீன் அடிச்சிட்டேன். இங்கே ஒன்று அடிச்சிட்டேன், அங்கே ஒன்று அடிச்சிட்டேன், அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, நாலு அடிச்சிட்டேனா.
ம் ம் ம்.
இந்த பக்கம்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அந்த ஆள் ஒன்று கூட அடிக்கல. எல்லாம் வச்சுட்டாங்க.
அவரே 3 மிஸ் மீன், 3 மீன் ஸ்ட்ரைக்கு மிஸ்ஸுன்னாரு.
ஆ வாயில் எடுக்கல சரியா. அவருக்கும் சரியா வாயில் எடுக்கல.
ம்
வாயில் எடுத்துருந்தா லாக்கு. அவருக்கு லாக் பண்ணவே தெரியல. அதான் நீ பக்கத்துல இருந்து கத்தின்னு வந்ததுனால லாக் பண்ணிட்டாரு.
அதான் அதான்
நேற்று அவன் வந்து அதுவே வந்து மாட்டிக்கிட்டான் எனக்கு.
அதுவாக வந்து வச்சுருக்கோம். ப்ராப்பராக லாக் பண்ண தெரியாமல்.
அப்புறம் லாக் பண்ண
டைம் 8 தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வெயில் சரியான வெயில் அடிக்குது.
எப்படி
ம்
கூலாக பிடிக்கிட்டு
அதான் முள் ரொம்ப தூக்குனா அப்படி தான் இருக்கும்.
தூக்கவே இல்லை.
ம்
நீ எப்படி விட்டு அப்படியே தான் போட்டு வச்சுங்க.
அதான் நான் தான் வீட்டிலே தூக்கிட்டேனே.
வீட்டில் போய்
ம்
அதுதான்
திருப்பி இந்த டேரக்ஷன் ஆச்சு பார்க்க வேண்டியதானே?
கொஞ்ச நேரம்
ம் லொக்கேஷன் பயங்கரமாக இருக்குது, தூரமாக இருக்குது.
ஒரு
அப்புறம் அங்கே ஒரு மீன் அடிச்சுட்டு போகுதுடா அந்த கார்னரில்.
ஏ வர வர ஏதோ வந்துடுறாங்க, இந்த ஓடிச்சுடா. ஸ்பாட்லாம் நல்லா தரமான ஸ்பாட்டு தான். செடியில் வேறு ஃப்ராக் அப்பப்போ மாட்டி மீன் மிஸ் ஆகிடும் போல். தான் எல்லா இடத்துலையும் தான் அடிக்குது. இந்த பேர் இது இந்த இடங்களுக்குள்ளேயே அடிக்குது. நடுவில் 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 பள்ளம் தான்.
இது பள்ளம் நடுவில்.
ஆ
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். அந்த தாமரை குளம் காமிச்சோம் இல்லையா? நம்ம போய் அடிச்சிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஏலம் இங்கெல்லாம் நீங்கள் மீனும் பிடிக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. சரி, நாங்கள் மீன் மட்டும் ஒரு மீன் அடிச்சிட்டோம், ஒரு 8 மீன் இது வரைக்கும் அடிச்சுக்கிறோம், வீடியோ எடுக்க மாட்டோம், மீன் மட்டும் பிடிச்சிக்கிறோம், வீடியோ எடுத்து இந்த இடத்த எதுவும் சொல்ல மாட்டோம்னு சொன்னதுனால சரி ஓகே வீடியோலாம் எடுக்காதீங்க, கட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சரி, நாங்கள் அங்கேருந்து மீன் அடித்த மீன்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள்.
சைஸ் பாரா,
ஒன்று ஒன்று 1 கிலோ மீன், எல்லாமே சைஸு, மரண சைஸு.
கிட்ட வந்து எவ்வளோ மீன்.
இங்கே பாருங்க, 2 மீன் தான் சின்னது, மீதி எல்லாமே பெருசு தான். அது வந்து அடித்து அக்ரஸிவ் பார்க்கணுமே, வேறு லெவலில் வந்து அடிச்சுது.
வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஊருக்காரங்க வந்துட்டாங்க டக்குன்னு, இந்த இடம் யாருக்கும் தெரியக்கூடாது, நீங்கள் வீடியோ எடுக்காதீங்க, வேணா பிடிச்சிட்டு போங்க, பிடிச்ச வரைக்கும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அதனால தான். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.